Hi friends, welcome back to my channel A B R Review. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒன்றரை சென்ட் இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடு. இந்த வீடு நல்ல அகலமான ஏழு மீட்டர் சாலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல பெரிய ரோடுன்றதுனால நாளைக்கு ஒரு காரே வாங்கினீங்கன்னா கூட அப்படியே ரோட்டில் சைட்லேயே பார்க் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல பெரிய ரோடு. சுற்றிலுமே வீடுங்க இருக்கிற ஏரியா. இது கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்தே வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்து பெயிண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது நம்ம முதலிப்பாளையம் ஹவுசிங் யூனிட்டுடைய செகண்ட் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பள்ளிவாசல், கோயில், சர்ச்சு எல்லாமே இருக்குது. இந்த வீட்டுக்கு இது ஒரு இரும்பு கேட் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே என்ட்ரானா நல்ல ஸ்பேஷியஸான பெரிய போர்ட்டிக்கோ, தாராளமாக ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணலாம். லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஸ்டேர் கேஸு. ஸ்டேர் கேஸு கீழே ஒரு பாத்ரூமு, போர்வெல் ஃபெசிலிட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து வாட்டர் சம்பும் இருக்குது. தலைவாசல் வந்து சால் மரத்தில் நல்லா நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், டைல்ஸ் வந்து போர்ட்டிகோ டைல்ஸு ஃபுல்லாகவே சீலிங் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கிரானைட்டில் படி கொடுத்து வாஸ்து முறைப்படி உள்ளே என்ட்ரு ஆகிறோம். என்ட்ரானால் நமக்கு இருக்கிறது எட்டுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலு, ஒரு டிவி யூனிட், சின்ன ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்துருக்குறாங்க. பெயிண்ட் ஒர்க் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹாலுடைய சைஸு மெயின் வாஸ் மெயின் தலைவாசல்லையே வந்து அட்டாச்சாக வந்து ஒரு விண்டோவும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வெளிச்சம் வெளிச்சம் வந்து நல்லா நீட்டாக வருது. இது கிச்சனு. கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. கிச்சன்லேயுமே தேவையான அளவுக்கு லேப்டு, ஷெல்ஃப்ஸு, சீலிங் வரைக்குமே வந்து டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் கிச்சன் டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனுக்கு தேவையான எல்லாமே வந்து நீட்டாக இருக்குது. இந்த ஹாலு, கிச்சனு, இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஒரு சின்ன பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயுமே வந்து லேப்ட் இருக்குது, ஷெல்ஃப் இருக்குது. அதாவது ஒரு சின்ன பெட்ரூமில் என்ன இருக்கணுமோ அது தேவையானது செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூமு. இன்னொரு இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூமு. அது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றரை சைஸில் நல்லா பெருசாகவே இருக்குது. அதில் அட்டாச் டாய்லெட் அண்ட் பாத்ரூமும் இருக்குது. இதுதான் அந்த மாஸ்டர் பெட்ரூமு. டோர் வந்து மெம்பரைன் டோர் கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் எல்லாமே நாலுக்கு ரெண்டு சைஸில் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. பின்னாடி இடம் விட்டுருக்கிறதுனால அதுலேயே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே லேப்ட் இருக்குது, ஷெல்ஃப் இருக்குது. ஒரு நீட்டாக ஒரு காம்பேக்டான ஃபேமிலிக்கு தாராளமாக இது போதுமான ஒரு வீடாக இருக்கும். ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நீட்டாக தரமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், மேலே வந்து பொருள்கள் வைக்கிறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது அட்டாச் டாய்லெட் அண்ட் பாத்ரூம். பாருங்கள், வால் மிக்சரு, ஒரு சின்ன பின்னாடி இடம் விட்டுருக்கிறதுனால அதுலேயும் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. ஒன் பீஸ் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீட்டுடைய asking price twenty five lakhs negotiable. நல்லா நீட்டாக இருக்குது வீடு. பெரிய ரோட்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வண்டி வாகனங்களை நிறுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு போர்வெல் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால தண்ணிக்கான எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது உங்களுக்கு. இது அவுட்டரில் இருக்கக்கூடிய பாத்ரூம், இதுவுமே நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாகவே இருக்குது. இது வந்து இந்தியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்குறாங்க. தேவையான இடத்துல டேப்பு, வாஷிங் மிஷின் டேப் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர்கேஸுக்கு கீழே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ஸோ வந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுன்றது நம்ம நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். தரமாக இருக்குது வீடு. மேலே சுருக்கி போட்டு அதுக்கும் வந்து ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. பாருங்கள், சலவை கல் போட்டிருக்கிறாங்க. ஒரு டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க, ஓவர் ஹெட் டேங்க்கு. துணி காய போடுற கம்பி முதற்கொண்டு எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. பேக் சைடில் கொஞ்சம் இடமும் விட்டுருக்குறாங்க. இந்த அந்த இந்த அளவுக்கு இடம் விட்டுருக்காங்க. அந்த லேப் அந்த சன்ஷேடு அளவுக்கு இடமும் விட்டுருக்குறாங்க. சுற்றி வீடுங்க இருக்கிற ஏரியா, எது பற்றியும் கவலை கிடையாது. நிறைய கம்பெனிஸ், சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்குது. ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே வருது. ஸ்கூல் பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு எல்லாமே வருது. முதலிப்பாளையம் வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியான்றது உங்களுக்கே தெரியும். நிறைய வீடுங்க இப்போ வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. ஸோ விசிட் பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சொல்லணுன்னாக்கா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you for watching.